வணக்கம் நண்பர்களே. நமது அண்டை நாடான இலங்கை இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு சுனாமிக்குப் பிறகு சந்தித்திருக்கும் மிகப்பெரிய இயற்கை பேரழிவை இப்போது எதிர்கொண்டு வருகிறது. டிட்வா புயல் அந்த தீவு தேசத்தையே நிலைகுலையச் செய்துள்ளது. இந்த பேரழிவின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் நம்மை அதிர வைக்கின்றன. இதுவரை உறுதி செய்யப்பட்ட உயிரிழப்புகள் அறுநூற்று இருபத்தி ஏழு, காணாமல் போனவர்கள் நூற்று தொன்னூறு பேர். மொத்தம் பதினான்கு லட்சத்து அறுபதாயிரம் மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட வாரியாக பார்த்தால் மலைப்பகுதிகளில்தான் அதிக உயிரிழப்பு நிகழ்ந்துள்ளது. கண்டி மாவட்டம், இங்கு மட்டும் இருநூற்று முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். நுவரெலியா மற்றும் பதுளை முறையே எண்பத்தி ஒன்பது மற்றும் தொன்னூறு பேர் பலியாகியுள்ளனர். மறுபுறம் கேளனி கங்கை கரை புரண்டதால் கடுவெல, கொலன்னாவ போன்ற நகரங்கள் பல நாட்களாக நீரில் மூழ்கிக் கிடக்கின்றன. மக்களின் வாழ்வாதாரம் சின்னாபின்னமாகியுள்ளது. நாடு முழுவதும் நான்காயிரத்து ஐநூற்று பதினேழு வீடுகள் முழுமையாக தரைமட்டமாகின. எழுபத்தி ஆறாயிரத்து அறுபத்தி ஆறு வீடுகள் சேதமடைந்துள்ளன. மொத்த பொருளாதார இழப்பு ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர் முதல் ஏழு பில்லியன் டாலர் வரை இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. மீட்புப் பணிகளின் போது ஒரு சோக சம்பவமும் நிகழ்ந்தது. வென்னப்புவ பகுதியில் நிவாரணப் பணியில் ஈடுபட்டிருந்த விமானப்படை ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதில் விமானி உயிரிழந்தார். அதே சமயம் அனுராதபுரத்தில் வெள்ளத்தில் சிக்கிய பேருந்திலிருந்து அறுபத்தி ஒன்பது பேரை இராணுவத்தினர் பத்திரமாக மீட்டனர். இவ்வளவு பெரிய அழிவிலிருந்து இலங்கை மக்கள் மீண்டு வர நீண்ட காலமாகும். பாதிக்கப்பட்ட மக்கள் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பவும் நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். நன்றி.